நீட் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட 22 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகள் தடை விதிக்க NDA விசாரணைக் குழு பரிந்துரை செய்திருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட மோசடிகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் தேசிய தேர்வு முகமை பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. பாட்னாவில் நடந்ததாக கூறப்படும் வினாத்தாள் கசிவில் தொடர்புடைய குற்றவாளிகள் வினாத்தாள்களின் நகலை ரகசியமாக எடுத்துச் சென்றுள்ளதாகவும், அவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்ட நகல்கள் தவறான வழிகளில் முறைகேடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இதுபோன்ற முறைகேடுகள் வழியாக பயனடைந்த மாணவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு என்றும் NDA கூறியுள்ளது. நீட் வினாத்தாள் கசிவு ஒட்டுமொத்த தேர்வு முறை தோல்வியல்ல என்று பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 61 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்களை பெற்றதற்கு மிக முக்கியமான காரணம் பாடத்திட்டம் குறைக்கப்பட்டதுதான் என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. முறைகேடு குறித்து விரிவான விசாரணை ஒன்றிய அரசின் அமைப்புகளால் நடத்தப்பட்டு வருவதாகவும், விசாரணைக்கு பிறகே ஒட்டுமொத்த அமைப்பும் தவறிழைத்துள்ளதா என்பதை கூற முடியும் என்றும் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீட் தேர்வை ரத்து செய்வது என்பது தவறிழைக்காத லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்றும், இளநிலை நீட் தேர்வில் 63 முறைகேடு புகார்கள் பதிவாகி இருப்பதாகவும், புகார்கள் மீது நடைபெற்ற விசாரணையில் 33 மாணவர்களின் முடிவுகளை நிறுத்தி வைக்கவும், 22 மாணவர்களுக்கு 3 ஆண்டுகள் தடை விதிக்கவும், 9 மாணவர்களின் முடிவுகளை வெளியிடவும் NTA விசாரணைக் குழு பரிந்துரைத்திருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மையங்களில் நடைபெற்ற முறைகேடுகள் காரணமாக 13 முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும், நீட் தொடர்பான அனைத்து மனுக்களையும் அபராதம் விதித்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் தேசிய தேர்வு முகமை உச்சநீதிமன்றத்தில் கோரியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.